யார் போடுறோம்? அதே மாதிரி தான் சமூகத்தில் ஒவ்வொரு பிரச்சனையுமே. குப்பைக்கே இவ்வளோ பிரச்சனைன்னா சமூகத்தில் இருக்க மற்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் வந்து நாம் தான் அந்த இந்த டிசிப்ளினை வளர்த்துக்கணும். குறைந்தபட்சம் அந்த குப்பைகள் சேருவதற்கான அந்த டிகிரி ஆஃப் அந்த இதை குறைச்சாலே போதும். இன்னைக்கு வந்து பத்து கிலோ போட்ட ஒரு இடத்துல குப்பை ஆறு கிலோ அடுத்த நாள் இருந்தாலே நாலு கிலோ குறைச்சிங்கனாலே அது பெரிய தொண்டு. இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு என்னன்னா போடுற குப்பையை நீங்கள் குறைச்சாலே போதும். அதே மாதிரி இந்த வீணடிக்கிறதையும் குறைச்சாலே போதும். தண்ணி குடிக்கிறோம், கால் டம்ளர் வச்சுட்டு வரோம், எதுக்கு அந்த மெஷினுக்கா? டீ குடிக்கிறோம், டீயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டருக்கு வந்து டீயை நிறுத்திட்டு கொடுத்துட்டு வரோம். திரும்ப அந்த கடைக்காரர் இதை you reuse பண்ண போகிறாரா? அந்த டீயை ரீசைக்கிள் பண்ணி கொடுக்க போகிறாரா? லண்டன்லேயும் நியூயார்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வாட்டர் ரீசைக்கிள். இங்கே காவேரியிலிருந்து நேராக பிடிச்சி கொண்டு வந்து தராங்க. எனவே இதையெல்லாம் மாணவ சமுதாயம் ஆகிய நாம் தான் இதை திங்க் பண்ணணும். பஸ்ஸில் ஏறுறோம், சீட்டில் பேர் எழுதுறது, பஸ்ஸு கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம், நமக்கு கிடையாது, நம்ம கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். ஸோ நிறைய நாகரிகம் சார்ந்த பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்புறம் வந்து சமூகம் சரியில்லை, பசங்க சரியில்லை. நேரடியாக இன்னைக்கு வந்து எல்லாருமே பொதுவாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைய மாணவர்கள் சரியில்லை. மாணவர்கள் சரியில்லை, யார் சரியில்லை? அதனுடைய பின்னணியில் யார் இருக்காங்க? மாணவர்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க தானே, அடுத்து தானே ஆசிரியர்கள், அடுத்து தானே கல்வி நிறுவனங்கள். இப்போ மாணவர்கள் சரியில்லாமல் போனால் உடனடியாக வந்து ஹோலி கிராஸில் யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா ஹோலி கிராஸ் காலேஜே வந்து மோசம்னு சொல்கிறது தான் இன்றைய நடைமுறை. எனவே முதலாம் ஆண்டு மாணவிகளாகிய நீங்கள் இதிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வழியை பார்க்க வேண்டும். அதுக்கு என்னென்ன செய்யணும்னா, எவ்வளவு நீங்கள் கட்டுப்பாட்டுடன் உங்களுடைய சுதந்திரத்தை இந்த கல்லூரியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதுவே போதுமானது. குப்பையை போட்டு எல்லாமே இந்த பர்த்டே கல்ச்சர்ஸ் எல்லாம் இன்றைக்கி வந்து வெவ்வேறு லெவலில் போயிட்டுருக்கு. சமீபத்தில் எங்களுடைய நண்பர் ஒருத்தர் பெங்களூரில் இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், ஐசக்கில் இருக்கிறாங்க, Institute of Economic and Social Centre அப்படின்னு சொல்லி. அது என்னென்னா, பர்த்டேக்காக ஒரு ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு மற்ற நாலு ஃப்ரெண்ட்ஸும் போய் பிளட் டொனேஷன் கொடுக்குறான். என்னுடைய பர்த்டேக்கு என்னுடைய நாலு நண்பர்கள், என்னுடைய உடன் பயிலும் நண்பர்கள், என்னோட இருக்கிற நண்பர்கள், அவங்க நாலு பேர் ராமஜெயம் சாரோட பர்த்டேக்காக நாலு பேர் வந்து பிளட் டொனேட் பண்ணுறாங்க வித்தவுட் எனி ஹெசிடேஷன், எக்ஸ்பெக்டேஷன். அல்லது இது சைக்கிளிக்காக அப்படியே வரும். இன்னொரு ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு மற்றவங்களாம் சேர்ந்து கொடுப்பாங்க. இப்படி வந்து இன்றைக்கு பிளட் டொனேஷன்ன்றது மாணவர்கள் மத்தியில் உயர் கல்வி நிறுவனங்கள் இப்படி மாறிக்கொண்டு வருகிறது.
ரெண்டு கிலோ கேக் எடுத்துட்டு போய் நடு ரோட்டில் வெட்டி சாப்பிட்றது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாணவ சமுதாயம் எப்படி பகுத்தறிவோடு சிந்தனை செய்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த பகுத்தறிவு சிந்தனைகள் இங்கே பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வி நிலையங்களுக்குள் வரும்போதுதான் வந்து மாணவர்கள் சீர்திருத்தம் அடைவார்கள். ஒரு பிறந்த நாளை இரண்டு விதமான மாணவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? ஒரு மாணவன் வந்து தன்னுடைய ரத்தத்தை தானமாக கொடுத்து ஒரு உயிர் படைப்பதற்காக ஒரு சேவை செய்கிறான். இன்னொருத்தன் வந்து பேக்கரிக்கு கூடுதலான விற்பனையை செய்து கொண்டிருக்கிறான். நான் பேக்கரியை குறை சொல்லலை, கேக்கை குறை சொல்லலை, கேக் வெட்டும் விதத்தை மட்டும்தான் சொல்கிறேன். எனவே நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். குடிநீரை வீணடிப்பது, பொது சொத்துக்களை சேதப்படுத்துவது, பொது சொத்துக்களை சரியாக பயன்படுத்தாமல் அதை வீணடிப்பது, இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன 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 விஷயத்தை நீங்கள் வந்து சரி பண்ணீங்கனாலே எடுத்துக்காட்டான மாணவர்களாக முடியும். கூடுதலாக செஞ்சுருள் சங்கம், ரெட் ரிப்பன் கிளப், அது எதுக்கு வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், இல்லைனாலும் பரவாயில்ல. எண்பதுகளின் இறுதிகளில் இந்தியாவை ஒரு மிகப்பெரிய தொற்று நோய் உலுக்கியது, யாருக்கும் தெரியாமல். கொரோனா கூட கிடையாது, கொரோனா விட டேஞ்சரானது எய்ட்ஸ். அது வந்தால் வந்தவங்களுக்கே தெரியாது, ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அவங்களுடைய உடலில் மாற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்ப்பு சக்தி இருக்காது. எதை சாப் எந்த சின்ன காய்ச்சல் வந்தால் கூட பதினஞ்சு நாளுக்கு அது கழிச்சு போகாது. ஒரு புண் வந்தால் கூட சீக்கிரம் ஆறாது. தலைவலி வந்தால் கூட எந்த மாத்திரைக்கும் கட்டுப்படாது. இப்படியாக எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் இருந்தது. அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால் பாலியல் தொற்று. இந்த பாலியல் தொற்று எப்படி வந்ததுன்னா அது வெவ்வேறு காரணங்கள் இருக்கிறது. வறுமை, இல்லாமை, மற்ற ஏதோ காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவரும் செய்கின்ற தவறான செயல்களினால் அந்த தொற்று வந்து சமூகத்தில் சரியாக இருப்பவர்களுக்கும் சென்று சேர்கிறது. அதைவிட கொடுமை என்னவென்றால் அந்த பெண்ணின் வயிற்றில் பிறக்கின்ற குழந்தைக்கும் அந்த தொற்று நோய் பரவ வாய்ப்பு இருந்தது. உடனடியாக இந்த சமூகம் விழித்து கொண்டு அரசாங்கம் எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்திலையும் ஆரம்பித்தாங்க. எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டி, அது டிபார்ட்மெண்ட் கிடையாது, அவர்கள் மட்டுமே கிடையாது, பெரியவர்கள் அனைவருமே நாம் செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்னென்னா, அப்புறம் சுற்றுச்சூழல் கெட்டு போச்சுன்னு பேச வேண்டியது. எங்கே பார்த்தாலும் ஒரே பிளாஸ்டிக்காக இருக்குது, அதுவாக இருக்குது, இதுவாக இருக்குது, பரிகாசப்பட்டு மட்டும் பிரயோஜனமே கிடையாது. அந்த சுற்றுச்சூழல் சுகாதாரத்தை சரி செய்வதற்கு நம்மாலான முயற்சிகள் என்னவோ அதை செய்ய வேண்டும். குப்பையை மட்டும் போட்டு போயிடுறோம். அதை யாராவது ஒருத்தர் ஒரு பத்து பேர் இந்த கல்லூரிக்கு